திருப்பதி ஏழுமலையான் கோயில் முழுக்க பீச்சி அடிக்கப்பட்ட தண்ணீர். ஒரு இடம் விடாம மொத்த கோயிலையும் சுத்தம் செஞ்சிருக்காங்க பணியாளர்கள்.
సార్ కింద పోవాలి.
தெலுங்கு வருட பிறப்புக்காக ஆழ்வார் திருமஞ்சனம் வெகு விமரிசையா நடந்திருக்கு. தெலுங்கு வருட பிறப்பை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல ஆழ்வார் திருமஞ்சனம் வெகு விமர்சையா நடந்து முடிஞ்சிருக்கு. திருமலை ஸ்ரீவாரி கோயில்ல சுத்திகரிப்பு நிகழ்ச்சியானது நடந்த நிலையில அங்க அதிகாரிகள் ஆய்வு பணியை மேற்கொண்டு பூஜையும் நடந்து முடிஞ்சிருக்கு. கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டிருக்கு. அது போக சிறப்பு வாசனை திரவியம் கோயில் முழுக்க தெளிக்கப்பட்டிருக்கு. கருவறையினுடைய வெள்ளி தாழ்வாரம், நுழைவு வாயில், ரங்கநாயகுல மண்டபம், துவஜ மண்டபம் உட்பட பல பகுதிகள் இந்த மாதிரி சுத்தம் செய்யப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பச்சை கற்பூரம், கிச்சலி கட்டா, மஞ்சள், குங்குமம், சந்தனம், சந்தன பொடி உட்பட இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி பேஸ்ட் தயாரிக்கப்பட்டு கோயில் சுவர்களையும் பூசப்பட்டிருக்கு. நிகழ்ச்சியில தேவஸ்தான தலைவர் பி ஆர் நாயுடு, தலைமை நிர்வாக அதிகாரி உட்பட முக்கிய அதிகாரிகள் கலந்துகிட்டாங்க. அதை தொடர்ந்து தாமதமா பூஜை தொடங்கி இறைவன் மக்களுக்கு காட்சி அளிச்சிருந்திருக்காரு. இப்படி வெகு விமர்சையா இந்த ஆழ்வார் திருமஞ்சன நிகழ்ச்சி இங்க நடந்து முடிஞ்சிருக்கு.